பாரத போர் முதல் நாள் நடக்க போகுது. அப்போ எல்லாரும் கௌரவர்கள் ஒரு பக்கமும் பாண்டவர்கள் ஒரு பக்கமும் அவங்க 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 சேனைகளோட நிற்கிறாங்க. அப்படி நின்றுட்டு இருக்கும்போது தர்மர் வந்து தன்னுடைய ஆயுதங்கள் அந்த கவசங்கள் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு தேரை விட்டு இறங்கி நிராயுத பாணியாக நடந்து போயிட்டு இருக்கார். அப்போ இதை பார்த்தோன்னே குழம்பி போய் மற்ற சகோதரர்கள் பீமன், அர்ஜுனன் இப்படி எல்லாரும் இறங்கி வராங்க. கண்ணனும் இறங்கி வராரு, என்ன நடக்குது பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி. இப்படி நடந்து இவர் நிராயுத பாணியாக நடந்து வரும்போது எதிரில் இருக்கிற கௌரவ சேனைகள் என்ன பண்றாங்க, சிரிக்கிறாங்க. என்ன இவர் பயந்துட்டார் போல இருக்கு போருக்கு, அதான் சமாதானம் பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்லாம நிராயுத பாணியா நடந்து வந்துட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி சிரிக்கிறாங்க. இவர் எதையுமே பொருட்படுத்தாம இவர் நடந்து வரார். அர்ஜுனன் கேட்கிறாரு, அண்ணா என்ன ஆச்சு, ஏன் இப்படி நடந்து போயிட்டு இருக்கீங்க, என்ன வேணும், எதுவுமே சொல்லாம நீங்க பாட்டுக்கு போயிட்டு இருக்கீங்களே அப்படின்னு கேட்கிறாரு. ஆனா எதுக்குமே இவர் பதில் சொல்லலை. இவர் நடந்து போயிட்டே இருக்காரு. நேரா போய் பிதாமகர் பீஷ்மர் முன்னாடி போய் நிக்கிறார். அவர்கிட்ட சொல்றாரு, நீங்க வந்து எல்லாரும் என்னுடைய பணிவான குருமார்கள், ஆசான்கள், வழி நடத்தக்கூடிய என் வம்சத்தை சேர்ந்தவர்கள். நீங்க உங்கள்டெல்லாம் உங்களை எதிர்த்து நான் போர் புரிய போறேன், அதனால உங்களோட ஆசீர்வாதம் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி அவர் பாதம் தொட்டு பணிந்து வணங்கினாராம். அப்ப பீமர் அப்படியே ஆச்சரியமாகி அவர்கிட்ட இருந்த ஆயுதத்தை கீழே வச்சுட்டு, நான் சூழ்நிலையால கௌரவங்கள் பக்கம் நின்னாலும் கூட என்னுடைய ஆசீர்வாதம் என்னைக்கு உனக்கு உண்டு அப்படின்னு சொல்லி உனக்கே வெற்றி கிடைக்கும்னு சிரம் தொட்டு ஆசீர்வாதம் செய்திருக்கார். எவ்வளோ பெரிய விஷயம் இல்லையா? நாம எதிரியா நினைக்கிற ஒரு விஷயத்துல அவர் போய் அங்கேயே ஆசீர்வாதம் கேட்கும்போது அந்த இடத்துல அவருக்கு நெகிழ்ந்து போய் அங்க பீஷ்மர் ஆசீர்வாதம் பண்ணிடுறார். பீஷ்மர் மட்டும் இல்ல, கிருபாச்சாரியார், துரோணாச்சாரியார், அப்புறம் அவர் மாமன் சல்லியன் அப்படின்னு எல்லாருமே எல்லார்கிட்டையும் அவர் ஆசீர்வாதம் வாங்கினார். எல்லாரோட ஆசீர்வாதத்தோட சிறப்பா அவங்க போர்ல வெற்றி பெற்றாங்க. தர்மம் ஜெயிச்சிச்சு. அப்போ அந்த இடத்துல அவருக்கு இருந்தது அந்த பணிவு. நம்மளாம் என்ன நினைப்போம், அந்த இடத்துல இருந்திருந்தா என்ன, எங்க சொந்தக்காரங்களா இருந்துகிட்டு எங்கள்கிட்டயே போர் புரியுறீங்களா, உங்களை அழிச்சிட்டு தான் முத வேலை அப்படின்னு தான் நாம நினைப்போம். ஆனா தர்மருக்கு அந்த இடத்துல இருந்தது பணி.